ஐயோ டேய், நேற்று தாண்டா எனக்கும் வருஷத்துக்கும் நிச்சயம் ஆச்சு. நானும் அவனும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்டா. நீ ஒரு 2 நாளைக்கு முன்னுக்கூட்டியே வந்திருந்தேன்னா கண்டிப்பா உன்னை தானே கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
ஓ அப்படியா மீரா, சரி பரவாயில்ல மீரா. All the best, நான் போயிட்டு வரேன். வர்ஷித் பைடா.
என்ன மீரா, என்ன ஆச்சு? அவன் உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னான், ஆனால் போகும்போது கொஞ்சம் கவலையாக போகிறான். என்ன விஷயம்?
அதுவா வர்ஷித், ஒன்றும் இல்லை. அவன் நம்ம லாஸ்ட் டே கிளம்பும் போது என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். அப்போ நான் சொன்னேன் எனக்கு பணக்காரனாக தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் இப்போ வந்து நான் பணக்காரனாக வந்திருக்கேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டான். நேற்று நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு, அது அவனுக்கு தெரியாது இல்லையா, அதனால அதை நான் சொன்னேன். சரின்னு அவன் கிளம்பிட்டான்.
ஓ அப்படியா, சரி வா போகலாம். ஆ டேய் விச்சு, நாளையிலேருந்து நீயும் என் கூட சேர்ந்து கம்பெனியெல்லாம் பார்க்கணும்டா, பழகிக்கோ.
ஆ சரிப்பா, உங்கள் கூட வரேன்ப்பா. நான் அவளையே நினச்சி கவலைப்படுறதோ அர்த்தம் இல்லை. அப்பா கூட போய் ஒழுங்காக வேலை பார்க்குறது தான் நல்லது.
ஏங்க ஏங்க வருஷத்து சொன்னான்னு நம்ம வேக வேகமாக நிச்சயத்தை முடிச்சிட்டோம். ஆனால் அந்த பொண்ணு எப்படி, அது பேக்ரவுண்ட் என்ன, எப்படிப்பட்ட கேரக்டர்னு நம்மளுக்கு தெரியலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஏஜென்சியை பிடிச்சி அதெல்லாம் விசாரிக்க சொல்லுங்கள். அந்த பொண்ணு எப்படி, அவங்க ஃபேமிலி எப்படின்னு என்னெல்லாம்.
ஆ சரி விஜய், நான் ஒரு ஏஜென்சியை பார்த்து என்னன்னு பார்க்குறேன். ஆ ஹலோ, ஆ இது மாதிரி என் பையனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிறோம். அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் வேணும், நோட் பண்ணிக்கிறீங்களா? டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்களேன்.
ஓகேங்க சார், வித்தின் 1 வீக்கில் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறேன் சார்.
டேய், நீ அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேர் என்னன்னு கேளுடா.
ஆ ஹலோ மேடம், உங்கள் பேர் என்ன?
ஆ என் பேரு ஜக்கம்மா.
என்ன ஜக்கம்மாவா?
ஆமா, இப்போ என்ன ராக்கம்மா நான் சொன்னேன்.
இதென்ன இவ்வளோ திமிரு பிடிச்சதா இருக்குது?
மேடம் ஒரு 10 ரூபா கொடுங்க மேடம், சாப்பாடு வாங்கி சாப்பிட்ணும்.
ஏண்டா கையும் காலும் நல்லா தாண்டா இருக்கு, உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடேன்டா.
வேணா இவ்வளோ கருமையாக இருக்கா? சரிடா, டேய் நீ வாடா. நீ பைக்கில் போய் அவன் முன்னாடி விழுடா. அவன் ஏதாவது உதவி செய்தாலும் இல்லையான்னு பார்ப்போம்டா.
எருமாடு எருமாடு எப்படி வந்து விழுகுது பாரு. கண்ணு என்ன படுதலையா இருக்கு? சாவுடா.
டேய் ஆபத்து காலத்தில் கூட உதவி பண்ண மாட்டுக்காடா, திட்டிட்டு கிடக்காடா. சரிடா, ரிப்போர்ட் ரெடி. திமிரு பிடிச்சவா, கருமி, ஆபத்து காலத்தை உதவாதவா, இவ்வளோ தான்டா ரிப்போர்ட்டு.
விஜய், என்ன விஜய் ரிப்போர்ட் இப்படி வந்திருக்குது?
ஏங்க அப்போனா நம்ம பொறுமையாக இருப்போங்க. இந்த பொண்ணு வேண்டாங்க.
டேய் வர்ஷித், நீ அடுத்த வாரமே கல்யாணம் வைக்கணுங்கிற, கொஞ்சம் பொறுமையா இருப்போம்டா.
ஏன்ப்பா என்னாச்சுப்பா? ஏன் திடீர்னு பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறீங்க?
டேய் ஒன்றும் இல்லடா, கல்யாணம்னா படக்கு படக்குன்னு செய்ய முடியுமாடா? கொஞ்சம் விசாரிச்சு அப்படி கொஞ்சம் பொறுமையா தான்டா செய்ய முடியும். ஏன்டா கோவப்படுத?
என்னப்பா பொண்ணு உனக்கும் அம்மாக்கும் பிடிக்கலையா? பொண்ணு எதுவும் மாற்ற போறீங்களாப்பா?
டேய் வர்ஷித்து, நீ என்னடா சொன்ன அந்த பொண்ணை பத்தி? பொண்ணு ரொம்ப நல்ல டைப்பு அப்படின்னு தான்டா சொன்ன. நாங்கள் ஏஜென்சி வச்சு விசாரிச்சோம்டா. அவங்க என்னடான்னா பொண்ணு இறக்க குணமே இல்லாதவா, திமிரு பிடிச்சவா, ஆபத்து காலத்துல கூட உதவி பண்ண மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குடா. அதனால தான்டா யோசனையா இருக்கு. நீ பாட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க.
எப்ப புது ஆள்கிட்ட அப்படிதான்ப்பா அவ பேசுவா. இதை போய் ஒரு காரணம்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்தை பின்னாடி தள்ளி வச்சுக்கலான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
வர்ஷித், நான் மீரா பேசுறேன்.